Hi friends.
Hi friends, இப்போ வந்து நாங்கள் படத்துக்கு போக போகிறோம்.
என்ன படம்?
Thalaivan Thalaivi.
அது என்ன பாட்டு வரும்?
அல்லையா?
என்ன பாட்டு வரும் சொல்லு.
அல்லையா?
ஸோ உங்கள் ஹேர் ஸ்டைல் காமிங்க பின்னாடி. ஸோ இன்றைக்கி தான் அவங்க ஸ்கூலில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்களாம், உனக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஹேர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா உனக்கு எப்படா பெரிய ஹேர் இருக்கு?
ஏன்னா எங்கள் அப்பா டெய்லி ஷாம்பு போடுவாங்க, அதனாலே இப்படி வளர்ந்துச்சு.
அது சிக்கு உடச்சிடாதடா ப்ளீஸ். ஓகே, நாங்கள் போய் பார்க்குறோம் மூவி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு வந்து கமெண்ட் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து எல்சா பேக்கெட்டு இருக்கு.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து மேட்ச் மேட்சாக போட்டிருக்கோம், பிளாக் அண்ட் பிளாக்.
இது வந்து என்னன்னு தெரியுமா? ரெட் கலர் கீரை அப்படின்னு பார்க்காதீங்க, ஸ்ட்ராபெரி.
நாங்கள் கண்ணாடியை போட்டுட்டு நைட் ஷோ போயாச்சு. பெரும்பாலும் நாங்கள் எப்போதுமே நைட் ஷோ தான் போவோம். 10:30, 10 o'clock show. இதை தவிர்த்து 7:30 ஷோ எந்த ஷோவுக்குமே போக மாட்டோம். எங்களுக்கு என்னவோ அப்படியே செட் ஆகிடுச்சு. மேரேஜ் ஆனதுலேருந்து ஈவன் பாப்பா பிறந்ததுலேருந்துமே அப்படி தான். ஸோ நாங்கள் போன தேட்டர் வந்து குரு சினிமாஸு. யார் யாருக்கு தெரியும்னு தெரில, மதுரையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குரு தேட்டர் நல்லாவே தெரியும். இப்போ வந்து நிறையா ரெனோவேஷன் ஒர்க்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்குது தேட்ரு. ஆனால் குரு தேட்டர் பொறுத்தவரையும் எங்களோட Experience எப்படி தெரியுமாங்க, எப்போதுமே ஏசியை வந்து ஃபுல்லாக வச்சு விட்ருவாங்க.
போ, அப்படியே போ.
குளிரு குளிர்னு குளிரி தள்ளிடும். அப்படியே செகண்ட் ஹாஃபில் என்ன பண்ணிவிடுவாங்க, ஏசியை ஆஃப் பண்ணிவிடுவாங்க. இது வந்து நாங்கள் ஸ்டார்டிங் கல்யாணம் ஆனதுலேருந்தே இந்த சினாரியோ தான் நடந்துகிட்ருக்கு. சரி ரெனோவேட் முடிஞ்சக்கப்புறமாவது இருக்காதுன்னு பார்த்தா இப்போவும் அப்படி தான். நாங்கள் வீக்கெண்டில் தான் போனோம். சாரி வீக்கெண்ட்னு சொல்லிட்டேன், வீக் டேஸில் தான் போனோம். அதனால் வந்து கூட்டம் பெருசாக வந்து இல்லை. ஸோ ஈஸியாக போய் டிக்கெட்டை வாங்கிட்டு நாங்கள் வந்து படம் பார்க்க கிளம்பிட்டோம். இந்த மேடம்க்கு வேறு ரொம்ப குஷி. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வந்து தேட்டருக்கு போய், இடையில வந்து தேட்டருக்கு போகிறதே விட்டுட்டோம். ஏதான் எல்லாமே நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான்லேயே வந்துடுதே, எதுக்கு தேட்டர் போய்கிட்டு அப்படின்னு விட்டாச்சு. இன்னொன்று பாப்பாவும் வளர்றாளா, என்னால் இவ்வளோ தேட்டரில் வச்சு ஹேண்டில் பண்ண முடியல. இன்னுமே மேடம் மடியில் தான் உட்காருவேன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? அதனால் இவங்கள வச்சுட்டு நான் தேட்டர் போகிறத கம்மி பண்ணிட்டேன். போன உடனே கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவளுக்கு தேட்டருக்கு உள்ளே போகணும், நான் சொல்கிறேன் டைம் இருக்குடா ஒரு 4 ஃபோட்டோ எடுப்போன்னு, கேட்கவே இல்லை. என்னை பிடிச்சி நீ வா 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 படம் போட்டுருவாங்க வான்னு பிடிச்சி இழுத்துட்டு போனான். பார்த்தீங்களா தேட்டரே காலியாக இருக்குது, படம் போடவே இல்லை. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பு. இந்த மேடமை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஸோ அங்கே சும்மா ஃபஸ்ட்டு ஆட் விழும்ல, அந்த மாதிரி ஆட் வந்து விழுந்துட்டு இருந்துச்சு.
ஆ பாரு,
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரோ போட்டிருந்தோம். நல்லா வந்து சோஃபா அந்த மாதிரி வந்து போட்டிருந்தோம். ஏன்னா பேக் பெயின் இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு. கடைசியில் பார்த்தா அது ரெக்லைனர் சீட்லாம் இல்லை, எனக்கு அந்த அளவுக்குலாம் இல்லை. அதுக்கு நான் நார்மல் டிக்கெட்டே வாங்கிட்டு போயிருந்திருப்பேன் அப்படி தான் எனக்கு தோணுச்சு. நாங்கள் வந்து எப்போதுமே எப்படின்னா படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லோரும் இன்டர்வலில் தானே போய் ஸ்நாக்ஸ் வாங்குவீங்க.
லாஸ்ட்ல இருக்கும்னு நினைக்கிறேன், பாரு.
நாங்கள்லாம் ஸ்நாக்ஸுக்காகவே தான் வந்து தேட்டர் போன ஆளுங்க.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ படம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு 5-10 மினிட்ஸ் வந்து ஆச்சு. ஸோ படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக போன மாதிரி இருந்தது. கொஞ்சம் சீக்கிரமே முடிச்சிருக்கலாம் அந்த மாதிரி ஃபீலிங் தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டி இன்ட்ரெஸ்ட் வந்து செகண்ட் ஹாஃபில் எனக்கு குறைஞ்சிடுச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் நல்லா காமெடிஸ் அதெல்லாம் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் லூப் போட்ட மாதிரி இருந்துச்சு. நடந்ததே திரும்ப திரும்ப நடந்த மாதிரி இருந்தது. அதனால் எனக்கு கொஞ்சம் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தென்சி தூங்கவே ஆரம்பிச்சிட்டா செகண்ட் ஹாஃபில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து என்னென்னலாம் ஆர்டர் பண்ணேன்னு வந்து சொல்கிறேன். படம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு டோனட்டு, மேடம் வந்து டோனட் வாங்கினாங்க. நான் வந்து எக் பஃப் வாங்கினேன். எக் பஃப் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்னை பொறுத்து அப்படின்னா குரு தேட்டருக்கு வந்து எக் பஃப்காக போகலாம். அவ்வளோ சாஃப்டான பஃப் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும். நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஏசியை வந்து நல்லா ஜிவ்வுன்னு விட்டுருவாங்கன்னு. நான் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இப்படி தான் உட்காந்துருந்தேன். ஷாலை வந்து இதில் கழுத்து காதில் கட்டிக்கிட்டு இப்படியே தான் உட்காந்துருந்தேன். இன்டர்வெல்லில் போயிட்டு ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் படம் முடிஞ்சு மேடம் இப்படி தான் நாங்கள் தூக்கிக்கிட்டு அலைஞ்சிட்ருக்கோம் இப்போ வரையுமே. ஸோ படம் முடிஞ்சாச்சு, கிளம்பி.